இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வசியத்தை பற்றி தாங்க. சிறப்பான முறையில் உடனே வேலை செய்கிற மாதிரி vasiyam தாங்க இது. யாரை வேணாலும் நீங்கள் வசியப்படுத்தலாம். நீங்கள் வந்து விரும்பியவங்க வந்து உங்கள்கிட்ட பேச மாட்றாங்களா, அல்லது வந்து வேற ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்கலாங்களா, அதை பிரித்து உங்கள் கூட சேர்க்க முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்க முடியும். இது வந்து மோகன vasiyam மூலயமா பண்ணுறது. அதனால் வந்து அவங்க இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படி இப்படின்லாம் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. என்கிட்டயே நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிக்கலாம்னு தோணுது. அப்படிலாம் இது பண்ணாதீங்க. ஏன்னா வாழ போகிறது ஒரு முறை தான். முடிஞ்ச வரை சந்தோஷமாக இருங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லை, சரிங்களா? முடிஞ்ச வரை சந்தோஷமாக இருங்க. எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் வழின்றது இருக்குது. இந்த மாந்திரிக பரிகாரம் மூலயமா சீக்கிரமே வசியம் படுத்திடலாம், சரிங்களா? எனக்கு எல்லோரும் கால் பண்ணுறீங்க. ஆனால் கால் பண்ணும்போது சில பேர் எடுக்க முடியல. எடுக்க முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க, நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிடுவேன். எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது. நீங்கள் நேரில் தான் வந்து பண்ணணும்னு இல்லை. நீங்கள் ஃபோனில் ஃபோட்டோ அனுப்புனா மூலியமாக நம்ம இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து வசிய பூஜை படுத்தி முடிச்சிடலாம். பதினஞ்சு நாளில் கூட வசியப்படுத்த முடியும், சரிங்களா? ஃபோட்டோ அல்லது பேர், சரிங்களா? கால் பண்ணுங்கள்.